உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின சந்தனப்பிள்ளை ஏழு மாதமான சினை பசுங்க. இந்த சினை பசு பார்த்திங்கன்னா ஏழு மாதம் ஆகிறதுங்க. சந்தனப்பிள்ளை நிறங்க, நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க, பால் கறக்கலாங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா நான்கரை லிட்டர் வருங்க. சுழி சுத்தம், எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல பெருங்கூட்டு வர்க்கங்க. நல்ல பால் வர்க்கத்தின் வழியில் உள்ள பசுங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா ஒரு தரமான உடல் அமைப்பு, ஒரு தரமான திமில் அமைப்பு எல்லாம் அமைந்ததாக இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.